பீஸே வந்து உங்களுக்கு வந்து 90 பைசால இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
வெறும் 90 பைசா தான். இதோட ஃபினிஷிங்கு, பிராண்டடு, குவாலிட்டி இதுதாங்க மெயின். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து சிவகாசியில வந்து 1000 1500 கடைங்களுக்கு மேல இருக்குங்க. எல்லா கடையும் சுத்திட்டு கூட பொறுமையா வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. ஏன்னா நீங்க வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டைம் வந்து பார்த்துட்டு இதனோட பட்டாசு எப்படி இருக்கு, ரேட் எப்படி இருக்கு, குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து மெயினா இதை பார்த்துட்டு கூட நீங்க ஆர்டர் கொடுக்கலாம்.
வந்து 30 ஷார்ட், 60 ஷார்ட், 120 ஷார்ட் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸே உங்களுக்கு வந்து 350 ரூபா தான். நம்ம கிட்ட வந்து 2 சவுண்ட் கிராக்கர்ஸ் வந்து 7 ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
மேடம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு பட்டாசு பண்டு நடத்திட்டு இருக்கிறேன், சீட்டு நடத்திட்டு இருக்கிறேன். இது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் எப்படிங்க மேடம், எப்படி ஹோல்சேலா தரீங்களா, எப்படி தரீங்க?
ஆமா சார், நீங்க நம்மகிட்ட வாங்குனீங்க அப்படின்னா நம்ம ஃபேக்டரி ரேட்டுக்கே தருவோம். ஸோ அதனால உங்களுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் ரீசனபிளா சீப்பாகவும் வாங்க முடியும்.
ஆ ம் ம் இருக்கும்.
குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பட்டாசோட ஐட்டமும் உங்களுக்கு நிறையா இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து 50 பாக்ஸ், 30 பாக்ஸ் அப்படி கார்பரேட் ஆர்டர், அப்புறம் வந்து ஃபண்டு சீட் நடத்துறவங்க அந்த மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கும் நாங்கள் பண்ணி தர்றோம்.
ம்
இதெல்லாம் வந்து இந்த வருஷத்தோட நியூ அரைவல் ராஜ்கலா பிராண்டோடது.
ஆ ஆ
இதுல வந்து பென்சில் நம்ம இல்லை அப்படின்னா நீங்க செலக்ட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் அந்த மாதிரியும் நாங்கள் செஞ்சு தருவோம்.
சரிங்க மேடம், நான் இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை பார்த்து நான் ஆர்டர் கொடுக்குறேன், அல்லது வெப்சைட்டை பார்த்து ஆர்டர் கொடுத்தேன், எனக்கு வந்து பார்சல்லாம் எத்தனை நாளில் கிடைக்கும்? வெறும் 90 ரூபாயில பார்த்தீங்கன்னா 1000 வாழை வெடி வெடிச்ச எஃபெக்ட் உங்களுக்கு வரும். வெறும் 90 ரூபா தாங்க.
நம்ம இன்னைக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்க அமௌண்ட் போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங்கே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ம்
உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்ல ஒரு 1 or 2 டேஸ்ல வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. வந்து ஃபேமிலி பேக் வந்து 3 பேக்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. 3000, 5000, 7000. 3000ல வந்து உங்களுக்கு 36 ஐட்டம் வரும். இதுல வந்து உங்களுக்கு ஷார்ட் ஐட்டம் வந்துடும், பைப் ஐட்டம் வந்துடும். 5000த்துல வந்து உங்களுக்கு 56 ஐட்டம். 5000 வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் எங்க ஷாப் சார்பா இதை வந்து விசிலிங் ராக்கெட் வந்து நாங்கள் காம்ப்ளிமெண்டா தர்றோம். 56 + 1 57 ஐட்டம் டோட்டலா உங்களுக்கு. 7000 பேக்கும் எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு.
ஏன்னா இந்த பாக்ஸ்லாம் பாருங்க, அன்னன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுக்குறது எல்லாமே பேக்கிங் ஆகி வெளியில போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்தக்கூடிய ஆர்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே டிஸ்பேச் ஆகுறாங்க. காம்போ ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபயராக போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக அன்னைக்கு ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணுங்க. ஏன்னா ரேட்டு எப்போ வேணாலும் ஏறி இறங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு தான் அதிகம் வாய்ப்பு இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணோம்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் தட்டினீங்கன்னா போதும், நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 3000 ரூபாய் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். 3000 ரூபாய் கிஃப்ட் காம்போ ஆஃபர் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நம்ம காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்குறோம். மேடம் இதில் எத்தனை ஐட்டம் இருக்கு மேடம்?
இதுல 36 ஐட்டம் இருக்கு சார். நம்ம கிட்ட.
36 ஐட்டம் இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்க, இந்த 36 ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3000 ரூபாங்களா?
நம்ம கிட்ட கலர் கோட் எல்லாம் பிராண்டட் தான். இது வந்து பீஸே வந்து 18 ரூபால இருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு வாலாலாம் இப்ப பேன் பண்ணிட்டாங்க இல்லையா, அந்த வாலாக்கு ஈக்குவல் சவுண்ட் எஃபெக்ட் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து 1000 வாலா இருக்கு, 2000 வாலா இருக்கு, 5000 வாலா இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாமா. Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமே போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பேக்ரவுண்ட்ல பாக்குறப்பே தெரியும். ஆமாங்க, சிவகாசின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், பேர் போனது பட்டாசு நகரம்னு தெரியும். அந்த பட்டாசு நகரத்துல பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் பத்தி தான் நான் இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது வெரைட்டி எல்லாம் பாக்குறீங்க, பட்டாசுலாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 1500 வெரைட்டிக்கு மேல வச்சிருக்காங்க. ரேட்லாம் கேட்டீங்கன்னா அசந்துருவீங்க. வெறும் வந்து பாத்தீங்கன்னா 90 பைசால இருந்தே பட்டாசுலாம் ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டாசோட வகைகள் எல்லாமே இருக்கு.
ஷாப் பேர் அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க மேடம்.
நம்மளோட ஷாப்போட நேம் வந்து சார் HM Enterprises. ஷாப்போட அட்ரஸ் வந்து 12/274/2 கண்ணா.
சொல்லுங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். இவங்க ஷாப்புக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ நேரா வந்து வந்தீங்கனாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் சரி, வரக்கூடிய லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமிபுரம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், லொகேஷன் மேப் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறோம். அப்படியே உங்களுக்கு தெரியலனா ஸ்க்ரீன்ல நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களை வந்து கூட்டிட்டு போறதுக்கே வந்து டிராப் அண்ட் பிக்கப் எல்லாமே ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. மேடம், கிராக்கர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. ஒன்னு ஒன்னுலயும் பாத்தீங்கன்னா வந்து 10-20 வெரைட்டிக்கு மேல வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே, நேர்ல வராதவங்களுக்கு எப்படிங்க மேடம்?
ஆமாம், நேரில் வராதவங்களுக்கு நம்மளோட வெப்சைட்ல போய் பார்க்கலாம். நம்ம பிக்சர் வித் ப்ரைஸோட சொல்லியிருப்போம்.
வெப்சைட் நேம் என்ன மேடம்?
hmenterprises.in.
ஆ
இன்னொரு வெப்சைட் வந்து hmcrackers.in. அதில் நீங்கள் லாகின் பண்ணி ப்ரைஸ் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஷன்ல எல்லாமே உங்களோட வெப்சைட்டும் கொடுக்குறோம், அதே மாதிரி கான்டாக்ட் டீடைல்ஸும் கொடுக்குறோம். இப்போ வெப்சைட்ல போகாதவங்களுக்கு இப்போ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா எப்படிங்க மேடம்? எல்லா ரேட்லாம் சொல்லுவீங்க இல்லைங்களா?
நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ஆ,
ஹாய்னு மெசேஜ் பண்ணால் போதும், நாங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம்.
இங்க இருக்கிற வெடியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 1000 1500 வெடி வெரைட்டிக்கு மேல இருக்குது. எல்லாமே நம்ம வந்து வாட்ஸ்அப் மூலியமா அனுப்பிச்சு விடுவோம் இல்லைங்களா?
ஆமாம், எல்லாமே சென்ட் பண்ணுவோம். நீங்கள் எது வேணும்னு சூஸ் பண்ணுறீங்களோ நாங்கள் சென்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே. மினிமம் வந்து பார்சல் வேல்யூ எவ்வளோ மேடம்? மினிமம் வந்து ஆன்லைன்ல நேரில் என்னால் வர முடியல, எனக்கு ஒரு பார்சல்ல வேணும்னா எவ்வளோக்கு அனுப்பிச்சு விட்றீங்க?
மினிமம் வந்து 3000 ருபீஸு.
மினிமம் 3000.
ஏன்னா அதுக்கு மேலே கம்மியாக பண்ணோம் அப்படின்னா வந்து பாக்ஸோட ரேட்டு, பேக்கிங் சார்ஜ், பேக்கிங் பாக்ஸோட ரேட்டே வந்து நம்மளுக்கு வந்து ஜாஸ்தி. அதனால வந்து உங்களுக்கு வந்து 3000 ருபீஸ் ஆர்டர் தான் நாங்கள் டேக் ஓவர் பண்ணுறோம்.
ம்
நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. தீபாவளி அந்த மந்த் நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாமே ஜாஸ்தி ஆயிரும். அந்நேரம் வந்து எங்களோட வெப்சைட்லேயும் நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிடுவோம்.
சரிங்க மேடம். இப்போ நான் வெளியூர்லேருந்து வரேன். நான் காலையில் ஒரு 7 மணிக்கே கூட வருவேன், 8 மணிக்கே வருவேன், சண்டே கூட வருவேன். நம்ம கடையில் எப்படிங்க மேடம் எல்லா நாளும் ஓப்பனுங்களா?
நீங்கள் எல்லா நாளும் ஓப்பன் தான் சார். நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் நம்மளோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு பேக் பண்ணி தந்துருவாங்க.
ம் ம் ஃபுல்லாக வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னால் வரதா இருந்தாலும் சரி, இது பண்ணுறதா இருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க வந்து உங்களுக்கு ட்ராப் அண்ட் பிக்கப் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. சரிங்க மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், ஒரு ஃபண்ட்.
இப்போ ஸ்பார்க்லர்ஸ் பார்த்துலாம் நம்ம.
ம்
எங்ககிட்ட வந்து கம்பி வந்து உங்களுக்கு 7 சென்டிமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
இதில் வந்து 4 வேரியன்ட் இருக்கு.
ம்
ரெட்டு, க்ரீனு, எலக்ட்ரிக்கு, கலர்னு சொல்லிட்டு.
ம்
எலக்ட்ரிக்ல வந்து உங்களுக்கு ஒரு பாக்ஸுக்கு வந்து 10 பீசஸ் இருக்கும்.
ம்
எங்ககிட்ட வந்து ஒரு பீஸ் வந்து 90 பைசால இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
வெறும் 90 பைசாலேருந்தே ஆரம்பிக்குது.
ஆமா, வாங்கிக்கலாம் நீங்க.
ம்
அடுத்து வந்து 10 சென்டிமீட்டர். 10 சென்டிமீட்டரும் உங்களுக்கு வந்து இதுல 4 வேரியன்ட் இருக்கு. ரெட்டு, கிரீன்னு.
ம்
நம்ம அப்போ 7 சென்டிமீட்டர் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 12 சென்டிமீட்டர்.
ம்
12லயும் உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கு, க்ரீனு, 12 எலக்ட்ரிக்கு, க்ரீனு அந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
ம்
பார்க்க போகிறது வந்து இது 60 சென்டிமீட்டர் கம்பி.
60 சென்டிமீட்டர். ஆ ம்
60 சென்டிமீட்டர் கம்பி. இதில் வந்து ஒரு 5 பீசஸ் இருக்கும்.
ம்
இது 50 சென்டிமீட்டர் கம்பினால உங்களுக்கு வந்து அட் 5 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து பற்ற வைக்கலாம். ஃப்ளவர் பாட்டில் வந்து உங்களுக்கு ஸ்மால் இருக்கு, ஸ்பெஷல் இருக்கு, அப்புறம் வந்து அசோகா இருக்கு, அப்புறம் கலர் கோட்டி டீலக்ஸ் இருக்கு.
ம். ம்.
கலர் கோட்டி டீலக்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து 180 ருபீஸ்.
ஆ.
எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம்னால உங்களுக்கு இதுல மருந்து எதுவுமே வந்து ஸ்பில்லா இருக்காது, அதாவது சிந்தி இருக்காது, பர்ஃபெக்டா இருக்கும்.
ம். ம். ம்.
ஃபங்க்ஷனும் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா இருக்கும். நம்ம பார்க்க போறது ஃப்ளவர் பாட்டு. ஃப்ளவர் பாட்டில் வந்து நம்மகிட்ட வந்து ஸ்மால் இருக்கு, இதுல 10 பீசஸ் வரும்.
ஃப்ளவர்.
அடுத்து வந்து ஸ்பெஷல் இருக்கு.
ம்.
ஸ்மாலோட ஸ்பெஷலோட சைஸ் வந்து கொஞ்சம் பிக்கா இருக்கும்.
ம்.
ஃபங்க்ஷன் டைமிங் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். அடுத்து அசோகா ஸ்பெஷலுக்கு அடுத்த சைஸ் இது.
ம். ஸ்பெஷலுக்கு அடுத்த சைஸு.
இதோட பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா வந்து நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஸ்பெஷல் ஐட்டம் கலர் கோட்டி.
ஆ. கலர் கோட்டி.
கலர் கோட்டிலே வந்து டீலக்ஸ் இருக்கு, சூப்பர் டீலக்ஸ் இருக்கு.
ம். இதுதான் ஓப்பன் பண்ணி.
கலர் கோட்டி டீலக்ஸ். ஆமா, இது வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸ்மால் பிக்கோட வந்து பெரிய சைஸ் இது.
ஆ ஆ. ஆமாம்மா. ம். ம். இதெல்லாம் ஃபினிஷிங்லாம் நல்லா அழகா இருக்கு.
ஆமா, இதெல்லாம் வந்து நாங்க பிராண்டட் கம்பெனியா வாங்குறதுனால மருந்து எதுவுமே உங்களுக்கு சிந்தாம இருக்கும்.
ம். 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 இதுலயே.
இது வந்து கலர் கோட்டி.
ம்.
இதுக்கு அடுத்த சைஸ் தான் வந்து டீலக்ஸ்.
ம். ம்.
இது வந்து வடிவேல்னு சொல்லிட்டு இது வந்து லீடிங் பிராண்டு இவங்களோட இது. இது வந்து ஃபங்க்ஷன் டைமிங் நல்லா இருக்கும் உங்களுக்கு,
ஓகே ஓகேங்க. ம். ம். இதுலயே வந்து மீடியம், லார்ஜ், ஸ்மால் அப்படின்னு இதுலயே 3 வெரைட்டி இருக்கு.
எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
Okay okay. Chuck.
இது வந்து சக்கரத்துல பிக்கு. இதுல வந்து உங்களுக்கு 10 பீசஸ் இருக்கும்.
ஆ.
இது சக்கரத்துல சின்ன சைஸ்.
ஆ.
இதுல ஸ்மாலு பிக்குன்னு இருக்கும்.
ம்.
ஸ்மாலோட கம்பேர் பண்றப்ப இதோட சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து சக்கரம் டீலக்ஸ்.
சக்கரம் டீலக்ஸு.
இதோட அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் சுத்துற சைஸ் வந்து அகலம் வந்து உங்களுக்கு பெருசா வரும்.
ம். ம்.
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து இந்த வருஷத்தோட நியூ அரைவல். இது வந்து இந்த வருஷம் புதுசா வந்து கொண்டு வந்திருக்காங்க.
நியூ இயர்.
இது வயர் சக்கரம்னு சொல்லிட்டு நம்ம சக்கரம் வந்து கீழே சுத்துறது தானே பார்த்துருப்போம்.
ஆ. ம்.
இது கையில வச்சே சுத்தலாம்.
ஆமாம். ஓ, கையிலேயே வச்சு சுற்றலாம்.
சேஃபா இருக்கும் உங்களுக்கு, வந்து எதுவும் ஃபயர் எல்லாம் ஆகாது.
ம். ம்.
ஏன்னா நாங்க வந்து பிராண்டட் வாங்குறதுனால உங்களுக்கு வந்து பயப்பட தேவையில்லை. இங்க வந்து நீங்க வச்சு ஃபயர் வச்சீங்க அப்படின்னா இது அப்படியே ஸ்பின் ஆகும், கையிலேயே ரொட்டேட் ஆகும், நம்ம கையில படாது.
ம். கையில ரொட்டேட் ஆகும்.
இது பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது எல்லாமே பிராண்டட் தான்.
ஓகே ஓகேங்க.
உங்களுக்கு எங்களோட ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து நீங்க எங்களுக்கு வந்து ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க, நாங்கள் சென்ட் பண்றோம். இல்லை அப்படின்னா எங்களோட வெப்சைட்ல லாகின் பண்ணிக்கோங்க.
ஆ.
சக்கரத்துல பிளானட் வீலிங்னு சொல்லிட்டு ஸ்டார்வெல் பிராண்டோடது.
ம். ஸ்டார்வெல் பிராண்டோடது. ஆ.
இவங்க இதுல வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நியூ அரைவல்ஸ் ரொம்ப வரும்.
ம்.
இதுல வந்து சக்கரம் வந்து நம்ம கீழே தானே சுத்தும். இது வந்து கிளாக் வைஸாவும் சுத்தும், ஆன்டி கிளாக் வைஸாவும் சுத்தும். அதாவது ரெண்டு சைடும் சுத்தும் உங்களுக்கு.
ஃபுல்லாக ரெண்டு சைடும் சுற்றும். ஆ ஆ. அது ஒரு ஃபேன்சி நைட் டைம் இது பண்ணுறது.
இது எப்படி? ஆமா,
ஆ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கிறீங்க எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேரில் வந்து பார்த்தோம்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வராதவங்களுக்கு எப்படிங்க மேடம் பண்ணுறீங்க?
நேர்ல வராதவங்களுக்கு சார் எங்களோட வெப்சைட் வந்து ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகும் சார்.
ஆ.
hmcrackers.in, www.hmenterprises.in.
ஆ.
அதுல நீங்க லாகின் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இல்லை அப்படின்னா எங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்க வந்து எங்களோட லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம்.
ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு. ஆ.
வீலிங் நான் சொன்னேன் இல்லையா, இதுல 2 பீஸ் வரும்.
ஆமாம்மா.
இது வந்து உங்களுக்கு கிளாக் வைஸாகவும் சுத்தும், ஆன்டி கிளாக் வைஸாகவும் சுத்தும்.
ம். ம்.
கீழே வந்து இந்த பிளாஸ்டிக் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த சர்ஃபேஸ்ல வச்சாலும் உங்களுக்கு வந்து நல்லா ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஓகே ஓகேங்க. பக்காவாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட்டுன்னே சொல்லலாம்.
ஏன்னா எல்லாமே நம்ம பிராண்டட் இருக்கிறதுனால நம்மளோட இது வந்து ட்ரஸ்டட் குவாலிட்டி.
ஆ. ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மோட்டு பட்லு.
மோட்டு பட்லு.
மோட்டு பட்லு குட்டி குழந்தைங்களுக்குலாம் இந்த கார்ட்டூன் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆ. ஆமாம்மா.
ஓ, அதனால இது கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஐட்டமா நம்ம சொல்லலாம்.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு 2 பீஸ் வரும்.
இதுலேயும் 2 பீஸு.
ஆமா.
ஆ.
இது எப்படி அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளவர் பாட் மாதிரி வரும்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு சைரன் சவுண்டோட சக்கரம் சுத்தும்.
ஓ, அப்படியே வந்து சைலண்ட் சவுண்டோட சவுண்டும் வரும், சக்கராவும் அப்படியே சுத்தும்.
ஆமா, இதோட ஃபங்க்ஷன் எப்படியும் ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நீங்க பார்க்கலாம்.
ஓ,
இது பேர் வந்து மினி சைரன்.
Mini siren. ஆ.
ஆமா, இது வந்து ஒரு மினி ஃபவுண்டைன் மாதிரி உங்களுக்கு அது வந்து புஸ்வான மாதிரி வர்றப்ப சைரன் சவுண்டோட வரும்.
ம்.
இதுல வந்து 2 டைப்ஸ் இருக்கு, மினி மெகான்னு சொல்லிட்டு. மினில வந்து 5 பீசஸ் இருக்கும்.
ம்.
இது வந்து ஃபவுண்டைன் டைப்பு.
Fountain type. ஆ.
ஆமா, ஃபவுண்டைன் டைப்பு. இதுல வந்து 5 கலர் இருக்கும்.
ம்.
இது வந்து ராஜ்கலா பிராண்டோடது.
ம்.
5மே உங்களுக்கு 5 டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் காமிக்கும்.
ம்.
இதுல காமிக்கிற மாதிரி இந்த ஃபவுண்டைன் வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் வர்றப்ப வந்து ஸ்டார் ஸ்டாரா வரும், ரெட்டு கிரீனோட வரும்.
ம்.
இதுலயே வந்து சின்ன ஃபவுண்டைன் அப்படின்னா வந்து இது ட்ரை கலர் ஃபவுண்டைனு 3 பீசஸ் இருக்கும். ட்ரைனால உங்களுக்கு 3 பீசஸ் இருக்கும், சின்சான்னு சொல்லிட்டு.
ம்.
இது கிட்ஸ்க்கு பிடிச்ச கார்ட்டூன் கேரக்டர் தான்.
ம்.
இதுலயே பெரிய ஃபவுண்டைன் வேணும் அப்படின்னா இந்த இருக்கு.
Tri colour funky.
ஆமா, இது வந்து பப்பாய்.
ஆ.
இங்க வாங்க. ஃபவுண்டைன்ல இது வந்து இது பேர் வந்து பப்பாய். இதுல வந்து 5 இது இருக்கும்.
ஆ ஆ. 5 பீசஸ் இருக்கும்.
5 இதுல வந்து பப்பாயின்னு சொல்லிட்டு ட்ரை கலர் ஃபவுண்டைன். இதுல 5 பீசஸ் இருக்கும்.
ம்.
5மே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வரும், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும்.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு ஸ்பார்க்கிள் ஆகுறப்ப ஃபுல்லாவே வந்து ஸ்டார் ஸ்டாரா வரும், ரெட்டு கிரீனோட இருக்கும்.
ம்.
இப்போ இதோட வந்து பெரிய ஃபவுண்டைன் வேணும் அப்படின்னா இங்க இருக்கு ஃபங்கி ட்ரை கலர் ஃபவுண்டைன்.
ம். ம்.
இதுல வந்து எப்படின்னா உங்களுக்கு 3 பீசஸ் இருக்கும்.
3 பீசஸ்ஸு.
3 பீசஸ் இருக்கும். 3மே வந்து உங்களுக்கு வந்து ரெட்டு கிரீனு எல்லோ அந்த மாதிரி வரும். மல்டி கலரும் வரும்.
ம்.
இதோட ப்ரைஸ் வந்து 220 ருபீஸ்.
வெறும் 220 ரூபா தான்.
ஆமா.
இதெல்லாம் ப்ரைஸ்லாம் எப்படிங்க மேடம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சிவகாசியில் ஏகப்பட்ட ஷாப் இருக்குது.
ம்.
மற்ற கடைகளுக்கும் நம்ம கடைகளுக்கும் என்ன மேடம் வித்தியாசம்?
நம்ம கடையில எல்லாமே வந்து பிராண்டட் மட்டும்தான் சார் சேல் பண்றோம்.
ஆ. ம்.
எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து சரியா வெடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உங்களுக்கு ஃபால்ட்டே இருக்காது.
ஆ ஆ.
எங்களுக்கு வந்து கஸ்டமர் அதே மாதிரி என்கொயரி வந்து கஸ்டமர்ஸ் அது எப்படி இல்லையா ட்ரை கலர்ல அது கூட சேர்ந்து அதே மாதிரி இது ஒரு ஃபங்க்ஷனு.
நம்ம ஆமாம்மா.
இது 5மே வந்து டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனு.
ம்.
இது ஒரு மினி ஃபவுண்டைன். இதுல Red green Yellow orange அப்படின்னு அந்த மாதிரி இருக்கு.
இது ஒரு mini fountain. ஆ.
அப்புறம் வந்து நம்ம சக்கரம் பார்த்தோம் இல்லையா, இது வந்து வடிவேலோட விசிலிங் டிக்ஸின்னு சொல்லிட்டு இது ஒரு சக்கரம்.
ஆமாம் ஆமாம்மா.
இதுல வந்து நம்மளுக்கு வந்து ரெட்டு எல்லோ வரும் ஸ்பின் ஆகுறப்ப உங்களுக்கு ஃபிளாஷ்.
ம். Photo flash.
ஆமா, இது வந்து நம்ம போட்டோ வந்து ஃபிளாஷ் வரும் இல்லையா, அதே மாதிரி இருக்கும்.
ஆ. ஆமாம்மா. ம்.
இதோட ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
50 ருபீஸ் வரும்.
ம். இது வந்து கலர் ஸ்மோக்கு, நம்ம ஹோலி செலிப்ரேஷன் பண்ண அந்த எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு.
கலர் ஸ்மோக்கு. ம்.
இதுல வந்து உங்களுக்கு 3 பீசஸ் இருக்கும். இதுவும் ஃபவுண்டைன் டைப் தான் உங்களுக்கு.
ம்.
இதோட ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 மினிட்ஸ் இருக்கும்.
3 மினிட்ஸ் இருக்கும்.
இதுல வந்து 3 கலர் இருக்கு.
ம்.
இதில் வந்து உங்களுக்கு 3 கலர் இருக்குது. ஒயிட்டு, ஆரஞ்சு, ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும்.
ம்.
ஒன்று வந்து ரெயின்போ கலர், இன்னொன்று டாய் கலர், இன்னொன்று வந்து ஸ்மார்ட் பீன்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஹெலிகாப்டர் இது வந்து நம்ம எல்லாரும் ஹெலிகாப்டர் பார்த்துருப்போம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து மேலே போகிறப்ப உங்களுக்கு ரெட்டு க்ரீன் ஃபங்க்ஷனோட போகும்.
ரெட்டு கலர். இதெல்லாம் பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
5 பீசஸ் வரும் உங்களுக்கு.
5 பீசஸ் வருது.
அப்புறம் பாம் வந்து நம்மகிட்ட வந்து எல்லாமே இருக்குது. Classic bomb, bullet bomb, atom bomb, digital bomb எல்லாமே இருக்குது.
ah.
புல்லட் பாம் சொல்கிறது பாம்லேயே உங்களுக்கு வந்து சின்ன சைஸு.
ம். ஓகே ஓகேங்க.
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 30 ருபீஸ்.
வெறும் 30 ரூபா தான்.
ஆமாம்.
ம்.
அடுத்து வந்து புல்லட்டோட கம்பேர் பண்ணுறப்ப இது சைஸ் கொஞ்சம் பிக்காக இருக்கும். அதாவது பிக்கு, ஸ்மால், மீடியம் அந்த மாதிரி.
ம். ம்.
இது வந்து கிளாசிக் பாம்பு.
கிளாசிக் பொம்மை. ம்.
இதோட பெருசு வேணும் அப்படின்னாலும் அக்னி பாம் இருக்கு.
ம். ம்.
வந்து பெரிய சைஸ். இதோட பெருசு வேணும் அப்படின்னா உங்களுக்கு டிஜிட்டல் பாம் இருக்கு.
ம்.
இது வந்து நாங்கள் பிராண்டட் இது வாங்குறதுனால மருந்து எதுவுமே வந்து சிந்தாம இருக்கு பாத்தீங்களா? இதுதான் பிராண்டடோட குவாலிட்டி. இப்போ படா டீலக்ஸ்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வாழை ஐட்டம்லாம் வந்து பேன் பண்ணிட்டாங்க இல்லையா?
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு வந்து ஈக்குவலா சவுண்ட் எஃபெக்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு குங்ஃபு டீலக்ஸ் இது வந்து நீங்க வெடிச்சிங்க அப்படின்னா ஒரு 2000 வாழை வெடிக்கிற எஃபெக்ட் உங்களுக்கு இருக்கும்.
ம். ஓ, அந்த அளவுக்கு சவுண்டு பயங்கரமாக வரும்.
ஆமா.
ஆ.
குவிப்னு சொல்லிட்டு இப்போ இது வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 5000 வாழை வெடிக்கிறப்ப என்ன சவுண்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வாழைலாம் பேன் பண்ணதுனால இது வந்து லேட்டஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு இப்போ. ஆ.
ஆமா.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து இது 4x4 wheel.
ஆ.
நம்ம வந்து இப்போ தாமரை விரியறப்ப எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் இதோட ஃபங்க்ஷனு.
ஆமாம்மா. ஓகே ஓகேங்க.
இதுல வந்து உங்களுக்கு 5 பீசஸ் இருக்கும்.
5 பீசஸ் இருக்கும்.
ஆமா. இது ஸ்டார்வெல் பிராண்டட் இது. ஏன்னா பிராண்டட் மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 90 வாட்ஸ்.
ம்.
இது 90 வாட்ஸ் வந்து பெர் பீஸ் உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து 90 ருபீஸ். இதுல 3 பீசஸ் இருக்கும்.
ம்.
இது வந்து உங்களுக்கு 1000 வாட்ஸ் எஃபெக்ட் இருக்கும். இதுல 3 பீஸ் இருக்கிறதுனால நீங்க வந்து 3 வெடிச்சாலே உங்களுக்கு ஒரு 3000 வாலா வெடிச்ச எஃபெக்ட் இருக்கும். பார்க்க போறது 7 ஷாட்டு. இது மேலே போய் உங்களுக்கு 7 ஷார்ட்டா இதுல இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியும்.
7 ஷார்ட்ஸு.
ஸ்டார் ஸ்டாரா வரும்.
ஆ. ம்.
நம்மகிட்ட வெரைட்டிஸ் வந்து ரொம்ப இருக்கு. நம்ம எல்லாம் கவர் இந்த வீடியோல கவர் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதனால உங்களுக்கு டீடைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வெப்சைட்ல கிளியரா இருக்கு.
ம்.
அதுல போய் நீங்க பாத்துக்கோங்க.
ஆ, அப்படி இல்லைனாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணோம்னாலும்.
ஸ்க்ரீன்ல அப்படி இல்லாட்டி ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி நீங்க வந்து எங்கிட்ட கேட்டுக்கலாம்.
ம்.
நாங்க வந்து உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பிடுவோம்.
Okay okay.
New arrival ஈமு எக்கு.
இந்த ம்.
இது பிராண்டட் ஐட்டம் தான், ஸ்டார்வெல்லோடது. இதுல வந்து 2 இது இருக்கும் உங்களுக்கு.
ம்.
வந்து சைரன் சவுண்டோட ஃபவுண்டைன் வந்துட்டு அதுக்கப்புறம் எண்டில் வந்து பலூன் வந்து உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகேங்க.
உங்களுக்கு இன்னொரு இது குப்பி வச்சிருக்கும்.
பம்பரத்தில் இது. ஆ.
இது கீழே விழுந்தாலும் நேராக திரும்பி உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகும்,
அது எப்படி வேணாலும் கரெக்டாக வந்து அந்த நேர் ஃபங்க்ஷனில் வந்து இதாக ஃபங்க்ஷன் ஆகும்.
வந்துடும் உங்களுக்கு. ஆமாம். மணி இது வந்து உங்களுக்கு வந்து பர்ஸ் பண்ணுறப்ப வந்து டம்மி கரன்சியாக வரும், டம்மி ரூபாய் நோட்டாக வரும்.
ம். Okay okay.
500, 1000 அந்த மாதிரி பேர்ன் பண்ணியிருந்தா அந்த அதெல்லாம் வந்து நம்ம வந்து பேன் பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து இதில் எடுத்துக்கலாம்.
ஓகே.
பார்க்க போகிறது ட்ரோனு. உங்களுக்கு Drone எவ்வளோ ஹைட்டு போகும் அதே மாதிரி வந்து இதுவும் வந்து வந்து மேலே உங்களுக்கு போகும்.
Drone.
இதில் வந்து உங்களுக்கு பார்க்க போகிறது டான்சிங் பட்டர்ஃப்ளை.
ம்.
இது பட்டர்ஃப்ளை மாதிரியே வந்து ஒரு செடியிலேருந்து ஒரு செடிக்கு தாவுற மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி உங்களுக்கு போகும்.
ஆ.
இது பார்த்தீங்களா, பிராண்டட் இதனால உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னா
ம்.
ஃபுல்லாக நீட்டாக அழகாக இருக்குது, பார்த்தா தெரியுது. ஆ.
இதுல வந்து ஃபவுண்டைன் ஐட்டம். இதெல்லாம் வந்து சிங்கிள் ஃபவுண்டைனா 6000 பீகாக்கு, ட்விட்டு, பாப்பின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
ம். ம்.
இது உங்களுக்கு கிளிட்டரிங் மாதிரி வரும். அப்புறம் வந்து கிராக்லிங் டைப் இருக்கும், சில்வர் கலர் வரும். அடுத்து பால் ஃபவுண்டைன் வரப்போ உங்களுக்கு பால் பாலாக வரும். இதில் என்ன ஃபங்க்ஷன் போட்டிருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு வரும்.
ஃபவுண்டைன்லாம் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கிறீங்க. இது எல்லாமே வெப்சைட்டில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது இல்லைங்களா?
எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. நீங்கள் வேணும் அப்படின்னா அதில் செக் பண்ணிக்கலாம்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து செல்ஃபி ஸ்டிக்கு.
ஆ.
நம்ம செல்ஃபி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி இது ஒரு பீஸ்.
ஆமாம்மா.
இது வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து 5 பீசஸ் வரும்.
ஒரு பாக்ஸுக்கு 5 பீசஸ் வரும்.
இது ஒரு மினி ஷவர் தான். இதில் 5 பீசஸ் இருக்கும், 5 கலர் இருக்கும், 5மே டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு.
ம்.
அப்புறம் வந்து இது வந்து மினி சோட்டா ஃபேன்சி.
மினி சோட்டா பென்சி.
ஆமாம், இதில் வந்து உங்களுக்கு வந்து 5 வேரியன்ட் இருக்கு.
ம். ம்.
5மே டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாக வரும். பாலாக வரும், கிராக்லிங்காக வரும், சில்வராக வரும், கோல்டாக வரும், அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும் சொல்லிட்டு இது வந்து ராக்கெட்டு.
ம்.
ராக்கெட்லேயே உங்களுக்கு பெரிய ராக்கெட்டு.
இது என்ன 3 வகையான சவுண்டு வருங்களா?
அடுத்து பார்க்குறது வந்து 3 சவுண்ட் ராக்கெட்டு. இது மேலே உங்களுக்கு ராக்கெட் போய் சவுண்டோட போகும், 3 சவுண்டோட.
ஆ. ம்.
பார்க்க போகிறது விஸ்லிங் ராக்கெட்டு. இதில் வந்து உங்களுக்கு 10 பீசஸ் இருக்கும்.
10 பீசஸ் இருக்கும்.
எல்லாமே நம்ம பிராண்டட் ஐட்டம் பண்ணுறதுனால ஃபினிஷிங் நல்லா பக்காவாக இருக்கும்.
ம். ஆ.
உங்களுக்கு பாக்ஸ் பார்த்தாலே குவாலிட்டி தெரியுதா? அடுத்து வந்து இது வந்து சாட்டை, 1.5 அடி சாட்டை. இதில் வந்து உங்களுக்கு 10 பீசஸ் இருக்கும்.
ஆ.
இதோட பாக்ஸோட ரேட் வந்து 20 ருபீஸ், 20 ரூபா தான்.
வெறும் 20 ரூபா தான். பாக்ஸே 20 ரூபா தான்.
பார்க்குறதுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சாட்டை.
ம். ம். 4 அடி சட்டை. ஆ.
ஆமாம், இதுலேயே உங்களுக்கு 10 பீசஸ் இருக்கும்.
ம்.
பாதிலேயே உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் இல்லாமல் இருக்காது, ஃபுல் ஃபங்க்ஷனும் இருக்கும் இதில். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது லாலிபாப். இது கிட்ஸுக்கு பிடிச்சது. உங்களுக்கு இது லாலிபாப் மாதிரியே இருக்கும். கம்பி வந்து இதில் 5 பீசஸ் இருக்கும். கம்பி வந்து கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும் இல்லையா? இதில் உங்களுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் வச்சிருக்கலாம். 5மே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும்.
5மே டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும்.
இதை எடுத்துட்டு நீங்க இங்கே ஃபயர் பண்ணணும்.
Okay okay.
இப்போ ஃபவுண்டைன் ஐட்டம் வந்து சிங்கிள் பீஸ் பார்த்தோம் இல்லையா, அது டபுள் பீஸ் இருக்கிற மாதிரி.
ஆமாம்மா.
இது பாப்கார்ன், லாலிபாப்பு, அப்புறம் ஃபெதர் டச்சு, காக் ஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மயில் தோகை மாதிரியே உங்களுக்கு வரும்.
ம். ம்.
பாப்கார்ன் சொல்றது அந்த பாப்கார்ன் எப்படி ஷேப்ல இருக்குமோ அதே மாதிரி கிராக்லிங் மாதிரி இருக்கும்.
ஓகே. புரியுற மாதிரியே படபடபடன்னு. ம்.
லாலிபாப்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அந்த சுழல் மாதிரியே இருக்கும், மல்டி கலரோட இருக்கும்.
ம்.
இது வந்து டின் பீர்னு சொல்லிட்டு ஃபவுண்டைன் டைப்பு.
ம். எல்லாம் ஃபவுண்டன் டைப்பு.
ஆமாம், நீங்கள் இங்கே ஓப்பன் பண்ணி ஃபயர் வைக்கணும்.
ம்.
அப்புறம் இது வந்து ஸ்டார்வெல்லோடது. இது வந்து வாட்டர் குயின்னு சொல்லிட்டு இது வந்து உங்களுக்கு வந்து நெருப்பு வச்சாலும் கை வச்சாலும் சுடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ, இது மேலே எந்த ஒரு காயமோ எதுவும் ஆகாது. ஆ.
ஆனால் சொல்லுவாங்க, அதெல்லாம் அன்சேஃப். நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நம்மளோட சேஃப்டி.
ம்.
பீகாக் ஃபெதர்னு சொல்லிட்டு பீகாக்ல வந்து இப்போ வந்து 3 முகம் பீகாக்கு, 5 முகம் பீகாக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, இது வந்து அந்த சிங்கிள் பீஸ்லயே வந்து அந்த பீகாக் விரிகிற மாதிரியே உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம். ம்.
கோல்டன் ரெயின் சொல்லிட்டு இதுல உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து இந்த பிக்சர்ல எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு கோல்டன் கலர்ல ஸ்டார் ஸ்டாரா வரும்.
ம்.
இதுல 5 பீசஸ் இருக்கு.
ஓகே.
இதோட பாக்ஸோட ரேட் வந்து உங்களுக்கு 80 ருபீஸ். டாப் கன் சொல்லிட்டு இது ஸ்டார்வெல் பிராண்டோடது. இது வந்து கையில இந்த இதை நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா கன்னை வச்சுட்டு உங்களுக்கு பென்சில் மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும்.
ம். பென்சில் மாதிரியே எஃபெக்ட் இருக்கும். ஆ.
அடுத்து ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லிட்டு இதில் 25 பீசஸ் இருக்கும். ஓலை வெடி அடிப்போம் இல்லையா, அதுதான் இது.
ஆமாம்மா. ஓகே ஓகே, 90 கிட்ஸோடது.
இது வெடிக்கிறப்ப உங்களுக்கு வந்து கலர் பேப்பர் வரும்.
ஓகே ஓகே.
வந்து பேட் பாய்ன்னு சொல்லிட்டு வடிவேலோட பிராண்டு. இதில் 3 டின் இருக்கும்.
ம்
மூணுமே வந்து 3 டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு. ஸ்டார் மாதிரி வரும், மல்டி கலர்ஸ் வரும், அப்புறம் வந்து கிராக்லிங் மாதிரி இருக்கும்.
ம் ஆ
வந்து பேட் பாய்ன்னு சொல்லிட்டு வடிவேலோட பிராண்டு. இதில் 3 டின் இருக்கும்.
ம்
மூணுமே வந்து 3 டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு. ஸ்டார் மாதிரி வரும், மல்டி கலர்ஸ் வரும், அப்புறம் வந்து கிராக்லிங் மாதிரி இருக்கும்.
ம் ஆ
வந்து குஜராத் பூந்தொட்டின்னு சொல்லுவாங்க, மட்சாயில்னு சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து போஸ்ட் உள்ள இடத்துல வந்து நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த போஸ்ட் ஹைட்டுக்கு வந்து இதோட ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஃபுல்லாக அந்த ஹைட்டே வரும். ஆ
இதுல இது வந்து அந்த லட்டு வெடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரிய சைஸ் இருக்குதுலயேவும்.
ஆ ம். இது வந்து மீடியங்களா?
இது வந்து மீடியம். அடுத்து ஸ்மாலு.
Okay okay.
ஃபவுண்டைன்ல வந்து ஒரே ஃபவுண்டைன்ல 2 ஃபங்க்ஷன் வரும். எப்படி அப்படின்னா silver yellow, silver green, silver red, வெறும் சில்வர் அந்த மாதிரி எல்லாமே பிராண்டட் தான்.
ம். ஒரே இதில் 2 வெரைட்டி. ஆ
ராஜ்கலாவோடது உங்களுக்கு டைமிங் நல்லா இருக்கும். மற்ற ஃபவுண்டைனோட கம்பேர், மற்ற இது சின்ன இதெல்லாம் கம்பேர் பண்றப்ப இதோட உங்களுக்கு வந்து டைமிங் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்.
ஓகே.
ராஜ்கலாவோடது கிறிஸ்மஸ்னு சொல்லிட்டு இதுல வந்து உங்களுக்கு 6 ஐட்டம் இருக்கு. 3 பீசஸ் வரும்.
3 பீசஸ் வரும்.
கிரீன் கலர் வேணும்னா கிரீன் எடுத்துக்கலாம், சில்வர் வேணும்னா சில்வர் எடுத்துக்கலாம், மல்டி கலர் வேணும் அப்படின்னா அதுவும் மிக்ஸ் ஆகி இருக்கு உங்களுக்கு.
ம். ஓகே.
அடுத்து 5 கலர் மிக்ஸ் ஆகி silver moon, power ranger, gold coin சொல்லிட்டு இது வந்து உங்களுக்கு ராஜ்கலா பிராண்ட் தான்.
ம்.
இதுல 5 பீசஸ் வரும்.
இதில் 5 பீசஸ் வருது.
ஆமா, மிங்கிள் ஆகி வேணும் அப்படின்னாலும் மிக்ஸ் ஆகி கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், செப்பரேட்டா கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ம் ம்.
இதோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட வெப்சைட்ல இருக்கு, அதுல பாத்துக்கோங்க.
ஓகேங்க. வெப்சைட்டில் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் கால் பண்ணால் நம்ம வந்து பேசிடலாம்.
வந்து இது வந்து மெகா சைரன். இதுல வந்து 3 பீஸ் இருக்கும்.
ம்.
இது வந்து சவுண்ட் எஃபெக்டோட உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஃபுல்லாக சவுண்ட் எஃபெக்டோட ஃபங்க்ஷன். ஆ.
இது பேரு ஜெல்லிபலி கேண்டில். இது வந்து 3 பீசஸ் இருக்கும். இது பென்சில் மாதிரி உங்களுக்கு வந்து மல்டி கலர் வரும்.
அதிகமாக ஒரு ஃபேன்சி டைப்பில் எதிர்பார்க்கலாம்.
ஆமா,
ஆ.
3 ஃபேஸ் பீகாக்கு. ஒரு இடத்துல வச்சீங்க அப்படின்னா 3 இடத்துலயும் அடுத்தடுத்து உங்களுக்கு ஃபயர் ஆகும்.
3 பீசஸ் பிக்கும். ம்.
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 150.
வெறும் 150 ரூபா தான்.
அடுத்து இது சிவகாசி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஸ்டார்வெல் பிராண்டோடது.
ம்.
நான் இது ஓப்பன் பண்ணி வந்து சிவகாசி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஸ்டார்வெல் பிராண்டோடது.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு வந்து இதோட குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு.
பார்க்கவே செம்மையாக ஃபினிஷிங் இருக்குது. ரொம்ப நேரம் டைமிங் கூட இருக்குது.
இந்த பிக்சர்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
3 மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
நம்மகிட்ட வந்து 2 சவுண்ட் கிராக்கர்ஸ். இது வந்து ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒரு பேக்கெட் 7 ருபீஸ்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ.
3.5 லட்சுமி இருக்கு, 4 லட்சுமி இருக்கு, 4 டீலக்ஸ் லட்சுமி இருக்கு, 4 கோல்டு லட்சுமி இருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் நான் உங்களுக்கு பாகுபலி இருக்கு.
ம்.
இதோட ப்ரைஸ் பாகுபலி ஒரு பேக்கெட் வந்து 42 ரூபாய்.
42 ரூபா.
பார்க்க போறது பீகாக்கு. இதுல பீகாக்ல வந்து ரெட்டு, கிரீனு,
ம். ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பீகாக்கு. பீகாக்லேயே மினி பீகாக் இது.
Mini peacock. ஆ.
ஆமா, இது வந்து இதுல வந்து 3 ஃபங்க்ஷன் இருக்கு. ரெட்டு, கிரீனு, அப்புறம் வந்து ரெட்டும் சில்வரும் வந்த மாதிரி, அடுத்து ஃபுல்லாவே எல்லோ கலர் வந்த மாதிரி. இந்த பிக்சர்ல எப்படி இருக்கோ இதே மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கும்.
இது வந்து எப்படி இருக்குன்னு ஒன்று வேணா பார்க்கலாம்.
ம்.
அது இது பண்ணிடுவீங்களா?
ம்.
ஸ்டார்வெல் பிராண்டட் அது.
ஆ ஆ. இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, இதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும். வெறும் மணி பேங்க். இதுல 3 பீஸ் இருக்கும். இது சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நாங்கள் தருவோம்.
ம்.
இது வந்து நீங்க வெடிச்சிங்க அப்படின்னா கலர் பேப்பரும் வரும், டம்மி கரன்சியும் வரும்.
Okay okay.
Next நம்ம பார்க்க போறது சின்சான். இதுல வந்து உங்களுக்கு 5 பீசஸ் இருக்கும்.
ம்.
28 சோர்ஸ் 56 ஜெயிண்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இருக்கும் ஃபங்க்ஷன் இது உங்களுக்கு.
ஆமாம்மா. ஃபுல்லாக அந்த அளவுக்கு சவுண்டு கிடைக்கும்.
ஆமா, சவுண்ட் உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்.
படா பீகாக்னு சொல்லுவாங்க. பீகாக்லேயே பெரிய சைஸு.
ஆ
இது வந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரோடே கவர் ஆகுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ. ஃபுல்லாக ரோடே கவர் ஆகும்.
ஒரு ரோடே வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நல்லா விரிஞ்சு உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஓகே.
ஷார்ட் ஐட்டத்தில் வந்து 30 ஷர்ட் அவைலபிளாக இருக்கு, 60 ஷர்ட் இருக்கு, 25 ரைடர் இருக்கு, 12 ஷார்ட் இருக்கு, டெஸ்கோவோட வந்து 12 ஷார்ட் இருக்கு.
ஆ. 60 ஷார்ட் இருக்கு. ஆ ஆ ஆ. ம். ம்.
அப்புறம் வந்து 12 மல்டி கலர், இது வந்து உங்களுக்கு 15 மல்டி கலர் இருக்கு.
ஆ. 15 மல்டி கலர்.
அப்புறம் 120 இருக்கு, 240 இருக்கு.
ஆ. ஃபுல்லாக ஷார்ட்ஸ்லேயே இவ்வளோ இருக்கு.
ஆமா
இதனோட ரேட்லாம் என்னங்க? நம்ம வெப்சைட்ல எல்லாம் கொடுத்துருக்குறோமா?
ஆமா, எல்லாமே வெப்சைட்ல இருக்கு, நீங்க அதில் செக் பண்ணிக்கலாம்.
இப்போ நேரில் வரணும்னா நம்ம கடைக்கு எத்தனை மணிக்கு வரலாம், என்ன இதுங்க?
எங்களோட ஷாப் வந்து நான் 8 o'clockல இருந்து காலையில ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆ. சண்டே இருக்கு இல்லைங்களா?
எல்லா நாளும் அவைலபிள் நாங்கள்.
ஆ ஆ. ம்.
இது பேட் அண்ட் பாலு.
ம்.
இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்மோக்காக யூஸ் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து கிராக்லிங் டைப்போட இருக்கும்.
ம்.
இது மல்டி ஃபங்க்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒன்று இது யூஸ் பண்ணிட்டு குழந்தைங்க வந்து பேட் விளையாடுறதுக்கும் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
பட் அசோகா இது வந்து நம்ம பிராண்டட் பண்ணிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்களா பக்காவாக இருக்கா ஃபினிஷிங்கேவும்.
ம். ஆமாம்மா.
இல்லை 10 பீசஸ் இருக்கும்.
ஃபுல்லாக 10 பீசஸ் இருக்கும்.
எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டார் மூன் சில்வர் மூன் சொல்லிட்டு பிராண்டட் இதுதான்.
ம்.
இது உங்களுக்கு வந்து ஃபவுண்டைன் தான்.
ம்.
எல்லாமே வந்து அந்த ஒயிட் ஹவுஸ் மாதிரியே வந்து ஃபுல்லாக ஃபெதர் மாதிரி இருக்கும். 2 இன்ச்சு பைப்பு. இது மேலே போய் உங்களுக்கு 3 பாலாக பிரியும்.
ஆ. 3 பாலா பிரியும்.
ஆமாம், 3 பாலும் வந்து டிஃப்ரெண்ட் கலர் உங்களுக்கு வந்து சில்வர், ரெட்டு, க்ரீனு, அப்புறம் வந்து மல்டி கலர்ஸாகவும் வரும்.
ஆ. ஆ.
next வந்து பாண்டியனில் வந்து 4 இன்ச்சு 4.5 வந்து 2 பீஸ் உங்களுக்கு இது.
Okay okay. ஆ.
இதில் வந்து 4 ஃபங்க்ஷன் இருக்கு. சோனி, அமேசான், சாம்சங், விவோன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
இப்போ 4.5 வந்து 2 பீஸ் பார்த்தோம் இல்லையா, இதுல சிங்கிள் பைப் பார்க்கலாம்.
ஆ.
இது கம்மி.
இது சிங்கிளுங்களா?
இது வந்து 4.5லயே சிங்கிள் பைப்.
நெக்ஸ்ட். ஆ.
இது வந்து மேலே உங்களுக்கு டிஸ்பிளேல என்ன மாதிரி இருக்கும்.
ஆ.
இது வந்து 2 பாலோட போகும் மேலே போய்.
ஆ. ஆ.
இதோட சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆ.
நெக்ஸ்ட்
உங்களுக்கு வந்து அந்த பைப்போட ஹைட்டு ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அதோட ஹைட்டு வந்து மேலே போகிறப்ப நல்லா இருக்கும்.
ஃபங்க்ஷனும். ம்.
இது வந்து நம்ம 7 ஸ்டெப்பு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அதே மாதிரி இது 12 ஸ்டெப்பு, மேலே வந்து 12 உங்களுக்கு போகும்.
ஆமாம்மா. ம். ஓகே ஓகேங்க. ஃபுல்லாக 12ஆ விரிஞ்சு நல்லா அழகாக வெடிக்கும்.
ஆமாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்கும்.
ம்.
இது எல்லாமே வந்து நம்ம வந்து பிராண்டட் இதுதான்.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து செலிப்ரேஷன் மொமெண்ட் இருக்குது இல்லையா, ஐபிஎல் செலிப்ரேஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன் எண்டில் போடுவாங்க இல்லையா, 10x10ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா. ம் ம்.
அடுத்து இங்கே
இருங்க. ஆ.
மான்ல 3.5 பைப்பு.
மானில் 3 பைப்பு.
ஆமாம், இது வந்து சிங்கிள் பைப்பு.
ஆ. ஆ.
இதில் வந்து கோல்டு பொம்மை, சில்வர் ரைனு, ரைடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
பிக்சர்ல நமக்கு என்ன தெரியுதோ சேம் அதே ஃபங்க்ஷன் உங்களுக்கு வந்து பால் பாலா, ஸ்டார் ஸ்டாரா, மல்டி கலரா அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகேங்க. ஆ. ம்.
நெக்ஸ்ட் இது வந்து 2 இன்ச் சிங்கிள் பைப்பு.
ம்.
இது 2 இன்ச்லேயே வந்து உங்களுக்கு வந்து 3 பீஸு.
3 பீசஸ்ஸு
இந்த 2 இன்ச் பைப் வந்து உங்களுக்கு 80 ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுது.
80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நம்ம நயக்ரா ஃபால்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபால்ஸ் மாதிரியே வந்து ஒயிட் கலர்ல வரும் இது.
ஆமாம்மா. ஆ.
இது 7 ஸ்டெப்னு சொல்லிட்டு மேலே போய் உங்களுக்கு தென்னை மரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது டிஜிட்டல் ஸ்டார்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகேங்க. ம்.
அப்புறம் வந்து ஷார்ட் ஐட்டம் வந்து எங்கள்கிட்ட வந்து 30 ஷார்ட் இருக்கு.
ஆ.
அப்புறம் வந்து 30க்கு அப்புறம் அடுத்து 60க்கு வந்துருங்க.
ம்.
60 வேர் 60. இது வந்து டான்சிங் நம்பர்லாம்.
ம்.
இது இந்த வருஷத்தோட புது வரவு.
புது வரவு. ஆ. ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸ் தான் வருதுங்களா?
இதோட ஒரு பீஸ் தான் வரும் உங்களுக்கு.
இவங்களோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக், அதாவது 3000, 5000, 7000 3 பாக்ஸோட அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பார்ட்டில் வரப்போது. அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா HM கிராக்கர்ஸோட தாராளமாக நீங்கள் கொண்டாடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டு கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு அல்லது வெப்சைட்டில் தாராளமாக நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணால், இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே பட்டாசு வந்து சேரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்புறம் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.